இந்த சீசன் வருமா அப்படிங்கிற டவுட்டு உங்களுக்கு வேண்டாம். இது அப்படி ஒரு ஆம்டப்பு. வாங்க வணக்கம். நான் kadai ஒன்று செதுக்கியிருக்குது. எத்தனை லிட்டருன்னு அளந்து பார்ப்போம். அளந்து பார்த்தா தான் இது எத்தனை லிட்டரு பிடிக்குன்னு எங்களுக்கே தெரியும். 1 லிட்ரு ஊற்றிருக்கு. இது அரை லிட்ரு. இது 200 ml. அப்போ இந்த kadai 1 700 ml பிடிச்சிருக்கு. இப்படி அளந்து பார்க்கும்போது தான் இதோட எத்தனை லிட்ரு பிடிக்கும், என்ன எவ்வளோ பிடிக்குங்கிறது எங்களுக்கே தெரியும். அதனால தான் என்ன விலைன்னு எங்களால் முன்கூட்டி உங்களுக்கு சொல்ல முடியல. வேறு எந்த காரணமும் கிடையாது, இதுதான் காரணம். இதை வேலை செஞ்சு எடுத்து வந்து அளந்து பார்த்தா தான் இது எத்தனை லிட்ரு பிடிக்கும், எத்தனை ml பிடிக்கும் அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியும். அதனால தான் முன்னாடியே உங்கள்கிட்ட விலை சொல்ல முடியாமல் நாங்கள் இருக்கிறோம். ஒழிஞ்சு இதனால் வேறு எந்த காரணமும் கிடையாது, இதுதான் காரணம். நீங்கள் விலை சொல்லலையேன்னு சங்கடப்படாதீங்க தயவு செஞ்சு. உங்களுக்கு என்ன சைஸு வேணும்னு கேளுங்க. கண்டிப்பாக இப்போ 2 லிட்ரு வேணும்னு கேட்டிங்களா அது 1 2 900 வந்துடும், 2 800 இருக்கும். அதே 2 300 வந்துடும், 2.5 லிட்டரும் இருக்கும். இப்படி ஒரே கணக்காக செய்ய முடியாது. பாருங்கள், கல்ச்சட்டினா இந்த இது மாதிரி இருக்குது. இந்த மாடல் வரும். ஒவ்வொருத்தர் இந்த மாடல் விரும்புவாங்க, ஒவ்வொருத்தர் இந்த மாதிரி மாடல் விரும்புவாங்க. இந்த சைஸு இப்படி இருக்கிறத விரும்புவாங்க. இது நம்ம பருப்பு கடையை அதுக்கு இதுக்கு எல்லாத்துக்குமே சாம்பார் வைக்கிறதுக்கு நல்லாயிருக்கும், ஒரு மூடி வைக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். அது தாண்டி ஒவ்வொருத்தர் இப்படி அகலமாக இதுதான் எங்களுக்கு வேணும் அப்படின்னு கேட்பாங்க. இப்போ இந்த சைஸில் எந்த சைஸ் வேணும்னு கேட்குறீங்களா, அதை செஞ்சு கொடுக்கலாம். பாருங்கள், இது ஒரு 1.5 லிட்ரு வருங்க. 1 700 ml வரும், 1 400 ml வரும். இப்படி வித்தியாசம் வரும். அதை தான் ஒழிஞ்சு வேறு ஒன்றும் இல்லை. அதனால தான் எங்களால் விலை இந்த விலை தான் அப்படின்னு எங்களால் சொல்ல முடியாது. இதை அளந்து பார்த்தா தான் எங்களால் இந்த விலையை என்ன விலைன்னு எங்களாலேயும் சொல்ல முடியும். இதே மாடலில் இன்னும் பெரிய சைஸும் போட்டுக்கலாம். இதே மாடலில் இது 1 700 பிடிக்குது. 1.5 லிட்டரில் போடலாம். 1.5 லிட்டர்லேருந்து மேலே தாங்க சாட்டிங்க. அதை ஒரு 4 லிட்டர் வரைக்கும் செஞ்சால் 4-5 லிட்டர் வரைக்கும் kadai செஞ்சு கொடுக்கலாங்க கண்டிப்பாக.
இந்த மாடல் kalchatti இதில் பெரிய சைஸும் போட்டுக்கலாம். இந்த மாடலில் சின்ன சைஸ் வேணாலும் செஞ்சு கொடுக்கலாம். இதுவும் அதே மாதிரி தான். பாருங்கள், ஒவ்வொருத்தரும் இது இந்த மாடல் விரும்புகிறாங்க, இது ஆர்டர் பண்ணியிருக்கிறாங்க, அதுக்கு வேண்டி செஞ்சுருக்கு. இது 3 லிட்டரு பிடிக்குதுங்க. இது 1,700 பிடிக்குதுங்க. இது 1.5 லிட்டரு பிடிக்குதுங்க. ஒருத்தர் சிலர் எவ்வளோ ஆழம் வரும், என்ன ஹைட் இருக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. நீங்கள் கேட்குற பொருளுக்கு தகுந்த மாதிரி தான் ஹைட்டு, அகலம் எவ்வளோ வேணும் பாருங்கள். இது ரெண்டு ஈக்குவலான பொருள்னா இது ஹைட்டாக இருக்குது, இது ஹைட்டு கம்மியாக இருக்குது. நாங்கள் உங்களுக்கு என்ன சைஸ் வேணும், என்ன மாடல் வேணும்னு சொன்னால் அது மாதிரி செஞ்சு கொடுப்போங்க. அது ரெண்டாவது, நாங்கள் இதை சீசன் பண்ணுறது எதனாலனா எந்த ஒரு ஃபால்ட் இருக்கா என்ன இருக்குது அப்படின்னு அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு வேண்டி தான் மெயினாக சீசன் பண்ணி எந்த ஃபால்ட்டும் வரலங்கிறதுக்கு பட்சம்தான் நாங்கள் அனுப்பி வைக்கிறோம். இது சீசன் பண்ணாட்டி மண் மண்ணாக வருமா அப்படிங்கிற டவுட்டு உங்களுக்கு வேண்டாம். இது அப்படி ஒரு ஆமட்ட பொருள் கிடையாது. சீசன் பண்ணாட்டி திருப்பி எந்த ஃபால்ட்டும் இந்த மண்ணாகுன்னா எதுவும் வராது. நம்ம சும்மா சீசன் பண்ணி முடிச்சிட்டாவே மண்ணு கிண்ணுங்கிறது வரதுன்னா எதுவுமே கிடையாது. இது வேலை செஞ்சதுனால இப்போ இந்த வெள்ளை கலரில் இருக்குது. சீசன் பண்ணாவே நம்ம கருப்பு கலரில் வந்துடும், நல்லாயிருக்கும். எந்த ஒரு ஃபால்ட்டும் வராது. தைரியமாக நீங்கள் வாங்கலாம். வாங்கினீங்க இது வரைக்கும் வாங்கி இந்த பொருளை வாங்கினோம் ஃபால்ட்டு வந்துருச்சு அப்படின்னு இது வரைக்கும் சொன்ன சரித்திரமே கிடையாது. எங்கள் kalchatti நாங்கள் அனுப்பி வச்சதில் எந்த ஒரு ஃபால்ட்டும் வந்தது கிடையாது. இதெல்லாம் ஏன் சொல்கிறேன்னா, கமெண்டில் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கேள்வி கேட்குறாங்க, அதுக்கு வேண்டி தான் நான் விளக்கம் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். இது இப்படி திறந்தா மண் வருமா, குழம்பு வச்சா மண் வருமா, அப்படியெல்லாம் சொல்ல அவங்க தெரியாமல் கேட்குறாங்க, அது வேற. இருந்தாலும் அதை சொல்ல வேண்டிய கடமை எங்களுது, அதை நாங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். சீசன் பண்ணுறதுன்னா சும்மா அடுப்பில் வச்சு தான் எடுத்து கீழே வைக்கிறதுனா கிடையாது. தண்ணி ஊற்றி நல்லா கண் தண்ணி ஊற்றி நிறையா வச்சு நல்லா கதபத கதபத நல்லா கொதிச்சுட்டு 10 நிமிஷம் கழித்து கீழே இறக்கி வைக்கிறோம். கீழே இறக்கி வச்சுட்டு ஒரு 2 நிமிஷம் கொதிக்கும். அந்த அளவுக்கு சீசன் பண்ணி தான் நாங்கள் அனுப்புகிறோம். எங்களுக்கு குவாலிட்டி நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இது வரைக்கும் வாங்கினீங்க எந்த ஒரு ஃபால்ட்டுமே சொல்ல கிடையாது. பாருங்கள், ஒரு நாளைக்கு 100 கால் வருதுங்க. எங்களால் எல்லா காலையும் அட்டன் பண்ண முடியல. அட்டன் பண்ணி அப்படியே கூட எல்லா ஆர்டரும் நம்ம எடுத்து வச்சுக்கிட்டு அவங்க சொல்கிற டைம் இப்போ 10 நாள் அனுப்புகிறங்கும் போது 15 நாள்லேயே தான் நாங்கள் சார் அனுப்பி விடணும், பொருள் அனுப்பி விடணும். அனுப்ப முடியாத நாங்கள் அட்வான்ஸ் வாங்கி வைக்க விரும்பலை. அதனால தான் ஒரு மீடியமாக ஒரு நாளைக்கு ஒரு 10-20 கால் நாங்கள் அட்டன் பண்ணி பேசுகிறோம்.
ஏன் காலை அட்டன் பண்ணலையேன்னு யாரும் வருத்தப்படாதீங்க. கொஞ்சம் பொறுமையாக ஒரு டைமுக்கு 2 டைம் கால் பண்ணி நீங்கள் வேணுங்கிறத வாங்கிக்கோங்க. என்னால் முடியல பொருள் இது எதை வேணுமோ சரி அனுப்பலாம் அப்படின்னு அனுப்புகிற மாதிரி இருந்தால் நாங்கள் சப்ளை பண்ணிடலாம். அப்படி சப்ளை பண்ணுறதுல எங்களுக்கு விருப்பம் இல்லை. ஒரு பொருள்னாலும் அது என் மனசுக்கு திருப்தியாக இருந்தால் மட்டும்தான் அந்த பொருளை அனுப்புவேன், இல்லைன்னா அந்த பொருளை அனுப்ப மாட்டேன். அப்படி தாங்க நாங்கள் அனுப்பிட்டு இருக்கிறோம். எல்லாத்துக்கும் உங்களுக்கு நாங்கள் பொருள் அனுப்புவோங்க. கொஞ்சம் வெயிட் பண்ணி வாங்கிக்கோங்க, கோவப்படாதீங்க. காலை அட்டன் பண்ணலையேங்கிற கோவம் உங்களுக்கு வேண்டாம், தயவு செஞ்சு.
வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்பிட்டு தான் இருக்கிறீங்க, நாங்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். எல்லாம் அட்டன் பண்ண முடியல, எல்லா மெசேஜும் அட்டன் பண்ண முடியல. கண்டிப்பாக அட்டன் பண்ணுவோம், சங்கடப்படாதீங்க. பொறுமையாக எல்லாத்துக்குமே கண்டிப்பாக செஞ்சு கொடுப்போங்க. பாருங்கள், எல்லா விளக்கமும் சொல்லியிருக்குதுங்க. இதுக்கு மேல் கொண்டும் விளக்கம் வீடியோ கீழே நாங்கள் அந்த விளக்கத்தை சொல்கிறோங்க.
எல்லா விளக்கமும் சொல்லி இருக்கிறேன், உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு மேற்கொண்டு எந்த டவுட் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், நான் டீட்டெயில் சொல்கிறேன். இது எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள் இந்த வீடியோவை. கண்டிப்பாக இந்த சேனலுக்கு கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் சப்போர்ட் என்றைக்கும் வேணும் எனக்கு. வணக்கம்.